வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. விதைத்தல், உரமிடுதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு வேளாண் பணிகளுக்கும் இதர பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே இலங்கைக்கு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தெற்கு நோக்கி நகர்ந்து குமரி கடலின் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ காற்று குவிதலெல்லாம் நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது மழைப்பொழிவு வடகடலோர மாவட்டங்கள், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நேற்றைக்கு நேற்று இரவு வரைக்கும் கொடுத்திருந்தாலும் அதிகபட்ச மழைப்பொழிவாக வடகடலோரத்தில் காயல்பட்டில் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர் கடலூர் மாவட்டத்தில் கொடுத்து, ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரக்கோட்டையில் நூத்தி ஒரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிறது. கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே சிறிது நேரம் மழைப்பொழிவை கொடுத்தாலும் அச்சப்பட வேண்டாம். நிலக்கடலை விதைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். ஆனால் இப்பொழுது பெய்யக்கூடிய மழை ஒரு உயிர் கொடுக்கும் மழையாக பல்வேறு விவசாயிகளுக்கு பயன்படும். ஆனால் இந்த மழைப்பொழிவு பெரிய அளவிலே இருக்காது. கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். நிலக்கடலை விதைப்பை பாதிக்காது. ஏற்கனவே விதைத்திருக்கக்கூடிய நேரம் இதில் தேங்கி இருந்தாலும் காயும் அளவிற்கு இப்போ பெய்யக்கூடிய மழையும் அவ்வளவுதான் இருக்கும், அச்சப்பட வேண்டாம். ஆனால் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு எங்கே தீவிரமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்பொழுது தீவிரமாக இருக்கும். ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு அதிகாலையிலையும் அதனைத் தொடர்ந்து பொழுது விடியும் நேரத்தில் தீவிரமாக இருக்கும். காலையிலும் கூட ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்தில் தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு பொழுது விடிந்து காலை நேரத்தில் எங்க தீவிரமா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜபாளையம், சேத்தூர், சிவகிரி, சங்கரன்கோவில் இந்த சுற்றுவட்டார பகுதி, கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரத்துக்கும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட பகுதி, அந்த பக்கம் சபரிமலையோட பம்பை பகுதிக்கும் கனமழை தெரிகுதுங்க. பம்பை சபரிமலையில பயணம் மேற்கொண்டிருப்பவர்கள் பம்பை பகுதிக்கு ரொம்ப இல்ல, சபரிமலைக்கெல்லாம் பெரிய மழை இருக்காது. இந்த முல்லை பெரியாறு அணைக்கட்டு பகுதி மற்றும் பம்பை ஆறு மற்றும் இடுக்கி அணைக்கட்டு பகுதியில் பயணம் மேற்கொள்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் குடையோட போகணும், அச்சுறுத்தல் இருக்கும், அவ்வளவுதான், பயப்பட வேண்டாம். ஆனால் பம்பை மற்றும் அதனை ஒட்டியுள்ள விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டத்தோட பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தும் மழை இன்றைக்கு காலையில இருக்கும். அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு விருதுநகர் மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி, விளாத்திக்குளம் பகுதிக்கும், அப்படியே தூத்துக்குடி மாவட்ட மழை அப்படியே தூத்து சாரி ராமநாதபுரம் மாவட்ட மழை அப்படியே பாஞ்சாலங்குறிச்சி, ஓட்டப்பிடாரம், தூத்துக்குடி, கொற்கை, காயல்பட்டினம், திருச்செந்தூர் பகுதிக்கும் வந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். விருதுநகர் மாவட்ட மழை தென்காசி மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலிக்கும், ராமநாதபுரம் மாவட்ட மழை தூத்துக்குடி வடக்கு, தூத்துக்குடி மத்திய பகுதி, தூத்துக்குடி தெற்குக்கும் வந்து தீவிரமடையும் பொழுது இறுதியில இன்றைக்கு காலை மதியத்துல கன மிக கனமழை பொழிவு வாய்ப்பு தெரிகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலுமூக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள், மேலும் பாபநாசம், முண்டந்துறை, அம்பாசமுத்திரம் போன்ற பகுதிகள், அதே போல திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, தாழையுத்தூர் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தோட ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட கூடங்குளம், ராதாபுரம் பகுதி மற்றும் வள்ளியூர், வடக்கு வள்ளியூர், நாங்குநேரி, களக்காடு, மணிமுத்தாறு, பாணாதீர்த்தம் மற்றும் ஆரல்வாய் மொழி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட அந்த சுசீந்திரம், தோவாளை உள்ளிட்ட பகுதி, பூதபாண்டி உள்ளிட்ட பகுதி, தக்கலைக்கு கிழக்கே வடக்கே உள்ள மலை பகுதிகள் கனமழை பொழிவை கொடுக்கும். உச்சபட்ச மழைப்பொழிவு களக்காடு, மணிமுத்தா களக்காடு மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர், ராதாபுரம் மற்றும் திருவ திசையன் விலை, சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், பாளையங்கோட்டை, பத்தமடை, திருநெல்வேலி இந்த பகுதியாக, கடையம் மற்றும் ஆலங்குளம் இந்த பகுதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றுடன் இந்த மழைப்பொழிவு அங்கே அதிகமாக பொழிந்துவிட்டு ஓய்ந்துவிடும் இன்றைக்கு மாலை. பிறகு நாளையிலிருந்து இடைவேளை. தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு திரு திருநெல்வேலி மாவட்டத்தோட வடக்கு பகுதி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் பல பகுதிகளில் பெய்துவிட்டு கொஞ்சம் மதுரைக்கும் தேனிக்கும் கொடுக்கும், சிவகங்கைக்கும் கொடுக்கும். பிறகு விருதுநகர் மாவட்டத்தோட மதுரை மாவட்ட எல்லையில கொஞ்சம் வலுத்து கொடுத்து விட்டு கொடைக்கானல் மலைப்பகுதிக்கும் கொடுக்கும், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, மடத்துக்குளம், பழனி, ஒட்டஞ்சத்திரம் போன்ற பகுதிகளுக்கும் கொடுக்கும். ஆனால் அதற்கு வடக்கே கிடைக்க வாய்ப்பு குறைவு. அப்படியே பெரும்பாலும் இன்றைய மழை தென் மாவட்டங்களின் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டம், அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டத்தோட அருப்பு அருப்புக்கோ விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம், விருதுநகர், அடுத்தது தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் கன்னியாகுமரி, அதோட நிறைவடைந்துடும். டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் கொஞ்சம் இருந்தாலும் பாதிக்காத மழையாக, நிலக்கடலை பாதிப்பை ஏற்படுத்தாத மழையாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வானிலையை சொல்லியிருக்கிறோம். இப்போ நிலக்கடலை நீங்கள் விதைக்கலாம். இன்றைக்கு மழை ஓய்ந்த பிறகு நாளை ஈரத்தன்மையை பார்த்து விட்டு நீங்கள் விதைக்கணும். அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி மழை எதிர்பார்க்கிறோம். ஆனால் ரெண்டு நாள் தள்ளி கூட போகலாம், இருபத்தி ஒன்பது முப்பது கூட வரலாம். ஏன்னா நிகழ்வு காத்திருக்கும். நிகழ்வு இப்ப போற நிகழ்வு தான். ஏற்கனவே ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவருகே நிலை கொண்டிருக்கு. இந்த நிகழ்வும் அதுவும் சேர்ந்து ஒன்றிணைந்து தீவிரமடையும்.
இந்த நிகழ்வு தீவிரமடைய முடியாமல் குளிர் வந்து இடையூறை கொடுத்துட்டு இருக்கும். அது இல்லாம நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு நிகழ்வு காற்றை வழங்காமல் காற்றை எடுத்துக் கொண்டிருக்கும், குளிரை ஈர்த்து கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு விலகிய பிறகுதான் குளிர் விலகி குளிர் காற்று வடக்கிலிருந்து ஈர்ப்பது தடுக்கப்படும். தென்னரை கோளத்திலிருந்து நீராவி காற்று வடக்கே வரும். அந்த நிகழ்வு விலகி போய்விடும். அப்படியே பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர் மற்றும் மொரீசியஸ் பகுதிக்கு அது விலகி போயிடும். மொரீசியஸுக்கு புயல் பாதிப்பு இருக்கு இந்த மாத இறுதியில. மொரீசியஸுக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி மொரீசியஸுக்கு அச்சுறுத்தும் மழை இருக்கு. அந்த நிகழ்வு விலகியதும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வங்கக்கடலோட சுமத்ரா தீவு மற்றும் இலங்கை சுமத்ரா இடைப்பட்ட பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நிகழ்வுக்கு கிடைக்க பெறும். அப்போது பிக்கப் ஆகி வரும். ஆக நிகழ்வு உறுதி, பிக்கப் ஆகி தீவிரமடைந்து நெருங்கி வருவதில் தான் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். கண்டிப்பா எவ்வளவு தாமதம் ஏற்பட்டாலும் முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி கரையை தொட்டுடும். கண்டிப்பா கரைக்கு மழைப்பொழிவை தொடக்கிறோம். சரி, உங்களுக்கு பதினெட்டுல பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுல பனிப்பொழிவு அதிகமா இருக்கும். பனியும் குளிரும் பழைய கடந்த வார வானிலை இருக்கும்னு வச்சுங்களேன். ஆக விவசாயிகளுக்கு வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு பெரிய அளவிலே அச்சுறுத்தல் கொடுத்து பெரிய அளவில் தேயிலையை கருக்கு மலையில பனி இருக்காது, உறைபனி இருக்காது. இருந்தாலும் பனி இருக்கும். மைனஸ் ஒன்று ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று வரைக்கும் போகும். My zero போகும், அப்பப்போ மைனஸ் ஒன்று போகும். ஆனால் மைனஸ் ரெண்டெல்லாம் போகாது, பயப்பட வேண்டாம். ஆகவே இப்படி இருக்கும். கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும். கடும் குளிர் இருக்கும், அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கும். பழையபடி திரும்பும் மீண்டும் குளிர். பிறகு அந்த நிகழ்வு இந்த மாத இறுதியில வந்து தொடும் பொழுது பனி விலகி இருக்கும். பனி விலக போகிற காரணத்தினாலதான் அது வந்து தொடும். ஆகவே பனி அடிக்கிறது வராது என்று நீங்கள் கற்பனை செய்ய வேண்டாம், குழப்பிக் கொள்ள வேண்டாம். கண்ட செய்திகளை போட்டு நீங்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். நிகழ்வுகள் காட்டும் காட்டும் என்றும் இப்பொழுது ஒரு நிகழ் ஒரு மாதிரி காட்டத் தொடங்கியிருக்கு. இன்னும் பல மாதிரிகள் திரும்பி வந்துவிடும். ஒரே ஒரு மாதிரி காட்டிருக்கு, அது உங்களுக்கும் தெரியும். ஆகவே இன்னும் பல மாதிரிகள் எல்லாம் மாறி வந்துவிடும். மாறி வந்ததும் மீண்டும் மழை என்பதையெல்லாம் உங்களுக்கு ஊடகங்கள்லாம் சொல்ல தொடங்கிவிடும். அதுவரை நீங்கள் பொறுமை காத்திருக்க வேண்டும். இந்த மாத இறுதியில வரும் நிகழ்வு வருவது உறுதி. அது பற்றாக்குறை மாவட்டங்களுக்கு ஏரி குளங்களை நிரப்புவது உறுதி. அதை மட்டும்தான் நான் சொல்றேன். மேலும் அந்த நிகழ்வோட இல்லைங்க, ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு ஒன்பதாம் தேதி வரை இடைவெளி கொடுத்துட்டு மீண்டும் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அடு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அடுத்து ரெண்டு நிகழ்வு இருக்கு. பொங்கலுக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு காத்திருக்கு. அதையும் நான் இப்போதே சொல்லிடுறேன். இப்போ இருக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி வரக்கூடிய நாட்களில் குளிர் மட்டும் இருக்கும் என்பதை பயன்படுத்தி நிலக்கடலை விதைக்கலாம். ஆனால் தாமதப்படுத்திடக்கூடாது. எட்டு நாள் ஏழு நாள் இருந்தா உங்களுக்கு முளைச்சிரும். இன்று நாளையே உங்கள் பணியை தொடங்கினாதான் அதுக்கு சரியா எட்டு நாள் பத்து நாள்ல முளைச்சிரும். லேட் பண்ணீங்கன்னா முளைப்பதற்குள் அடுத்த மழை வந்துவிடும். முப்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மழை வந்துடும். ஆகவே தாமதம் செய்யாமல் அதை அதில் விதைப்பதற்கு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகவே தாமதம் வேண்டாம். ஆகவே நாளையே உங்களுடைய மண்ணின் தன்மையை பார்த்து இன்றைய மழைப்பிடிப்பு ஓய்ந்த பிறகு விதைக்க முற்படுங்கள். பத்து நாள் எட்டு நாள் கண்டிப்பாக இடைவெளி கிடைக்கும். பத்து நாளுக்குள்ளே கிடைக்கலாம். இந்த இடைவெளியை பயன்படுத்திங்க. ஆனால் கடல்ல நிகழ்வு இருக்கும், தீவிரமடைந்து முன்கூட்டியே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கூட வரலாம். முப்பது முப்பத்தொன்னுக்குள் கண்டிப்பாக வந்துடும். அது ரெண்டு நாள் லேட்டாக வந்தால் ரெண்டு நாள் ஜனவரியில் ரெண்டு நாள் கூடுதலாக எடுத்துக்கொள்ளும். ஆகவே மழை நிறைய இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம், உரமிடலாம், அப்புறம் நிலக்கடலை எல்லாம் விதைக்கலாம். எல்லா பணியுமே இதெல்லாம் இடைவெளியும் பனியும் மட்டும்தான். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் மழை. இலங்கைக்கு நாளையும் நாளை மறுநாளும் இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நாளை, தென்னிலங்கைக்கு நாளை மறுநாள் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி வரை இலங்கைக்கு மழை இருக்கு. மீண்டும் இலங்கை மழை எப்பன்னா வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல இலங்கை கடந்து தான் தமிழ்நாட்டுக்கு வரும். நாம வழித்தடம் மூன்று வரைஞ்சிருக்கிறோம். அந்த மூன்று வழித்தடத்துல ஒன்று ஒன்று இல்ல, ஸ்ட்ரைட்டா இலங்கையை கடந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தெற்கே வருவது புயல் அல்ல, புயல் அல்ல, காற்று அச்சம் வேண்டாம், மழை தரக்கூடிய நிகழ்வு. இலங்கை கடந்து நேரடியாக வருவது. இன்னொன்று காற்று அச்சம் வேண்டாம், மழை தரக்கூடிய நிகழ்வு என்பதை புரிந்துங்க. இன்னொன்று கொஞ்சம் வடக்கு போயிட்டு வட இலங்கை ஊடாக அப்படி வருவது. இன்னும் கொஞ்சம் வடக்கு போயிட்டு வேணா பாக் ஜலசந்தி வழியாக நுழைவது. எது எப்படியோ கரையை கடக்கக்கூடிய இடம் தென் மாவட்டம் வழி கேரளா. ஆனால் கொஞ்சம் வடக்கு எவ்வளவு போனாலும் அங்கே எதிர்காற்று இருக்கிற காரணத்தினாலே, அங்கே நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்திலேயே எதிர்காற்று இருக்கிற காரணத்தினால அது உயரமாகவும் போக முடியாது. தலையை தட்டி தலையை தட்டி வடையாக மாறி இருந்தது இல்லாம பெரிய தோசையா மாறிடும் அகலமா. அதனால என்ன ஆகும்னா ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கே மழைப்பொழிவு, கடலோர மாநிலங்களுக்கே மழைப்பொழிவு கொடுக்குன்னு சொன்னோம். அப்படியே அந்த தோசை தமிழ்நாடு ஊடாக பயணிக்கும். அப்ப எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. அப்ப தோசையில நடுவில் மழை இருக்காதான்னு சொல்லக்கூடாது. கடற்குள்ள இருக்கும்போது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மெல்ல நுழைந்து மெல்ல விலகும் நிகழ்வு இதுவும். அதனால எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு உண்டு. மேற்கு நோக்கி நகரும் பொழுது நல்ல மழைப்பொழிவு உண்டு. ஆகவே மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுத்த இன்றைக்கு பிறகு ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு இடைவெளி இருக்கு. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுக்குள் உங்களுக்கு முளைப்பு வந்து விடு வரும் மழையில நீங்கள் விதைக்க வேண்டும். அதுக்கப்புறம் மழை இருக்கு. பிறகு இது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்துடும். ஆகவே இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் அதுக்கு அடுத்தது ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல இடைவெளி கிடைக்கும். எட்டாம் தேதியே கண்டிப்பாக ஒரு மையமாக வச்சு இடைவெளி கிடைக்கும். அதுக்கப்புறம் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி வரைக்கும் ரெண்டு நிகழ்வு, பொங்கலிலும் ஒரு நிகழ்வு, பொங்கலுக்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழை இருக்கு. டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை புள்ளி விவர நிறைவடையும். ஆனால் வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி மாதம் முதல் வாரம் வரைக்கும் தொடங்கு தொடரும். தமிழ்நாட்டுக்கு ஜனவரி இருபத்தைந்து வரை தொடரும். இலங்கைக்கு பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வரை தொடரும். அதற்கு பிறகு விடைபெறும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதினைஞ்சு வரை முன்னெச்சரிக்கை இருக்கட்டும். இலங்கைக்கென்று தனியாக வானிலை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.